Bakthi Mithran நண்பர்களுக்கு வணக்கம். இந்த அத்தியாயத்தில் மன்னர் யயாதி அஷ்டகன் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் ஒரு மனித வாழ்வின் நான்கு நிலைகளான ஆசிரமங்கள் மற்றும் உண்மையான துறவு என்றால் என்ன என்பதை விளக்குகிறார். வாழ்வின் நான்கு நிலைகளும் சித்தியடையும் வழிகளும். மன்னர் அஷ்டகன்
இல்லறத்தான், துறவி, ஆசிரியர், வனவாசி ஆகிய நால்வரும் எப்படி தேவர்களை அடைகிறார்கள்? அவர்களுக்கு இந்த உலகம் காட்டும் வழி என்ன?
என்று யயாதியிடம் கேட்கிறார். அதற்கு யயாதி பதில் கூறுகிறார். ஒன்று, பிரம்மச்சாரி எனும் ஆசிரிய பணி. அழைக்கப்பட்டாலும் அழைக்காவிட்டாலும் குருவின் பணியில் ஈடுபடுபவனே சிறந்தவன். அவன் முன் எழுபவனாகவும் இரவில் கடைசியாக படுப்பவனாகவும் இருக்க வேண்டும். மென்மை, புலனடக்கம், உறுதி, கவனம், வேத பயிற்சி ஆகிய குணங்கள் கொண்ட பிரம்மச்சாரியே சித்தியடைகிறான். இரண்டு, இல்லறத்தான் எனும் கிருஹஸ்தன். தர்ம வழியில் கிடைத்த செல்வத்தை பெற்று யாகம் செய்ய வேண்டும். எப்போதும் தானம் கொடுத்து அதிதிகளை உணவுண்ணச் செய்ய வேண்டும். மற்றவர்கள் கொடுக்காததை தாமாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது இதுவே இல்லறத்தானுக்கான பழமையான ரகசிய போதனை எனும் உபநிடதம். மூன்று, வனவாசி எனும் வானப்பிரஸ்தன். தன் உழைப்பால் மட்டுமே பிழைப்பவன், பாவச் செயல்களிலிருந்து விலகியவன், மற்றவர்களுக்கு கொடுப்பவன், பிறரை துன்பப்படுத்தாதவன். உணவையும் செயலையும் கட்டுப்படுத்திக் கொண்டு வனத்தில் வசிக்கும் அத்தகைய முனிவனே முதன்மை சித்தியை அடைகிறான். வனவாசி தான் கடும் தவத்திலிருக்கும் அந்த இரவை, அதாவது கஷ்ட காலத்தை அடைய முயல வேண்டும். அதன் மூலம் உலக இன்ப ஆசைகளை வெல்ல முடியும். வனத்தில் வசிப்பவன் தன் உடல் கூறுகளை வனத்திலேயே விட்டுவிட்டு, அதாவது இறந்து, தன் முற்பட்ட பத்து, பிற்பட்ட பத்து மற்றும் தான் ஒருவன் என இருபத்தோரு தலைமுறையினரையும் நற்கதிக்கு இட்டுச் செல்கிறான். நான்கு, துறவி எனும் பிட்சு. தொழிலை வைத்த பிழைக்காதவன், வீடற்றவன், ஐம்புலன்களை வென்றவன், எல்லாவற்றிலிருந்தும் முழுவதுமாக விடுபட்டவன், ஓரிடத்தில் தங்காதவன், எளிமையானவனாகவும் குறைந்த பழக்க வழக்கங்கள் கொண்டவனாகவும் நாடுகளைச் சுற்றித் திரிபவனாகவும் தனித்து சஞ்சரிப்பவனாகவும் இருப்பவனே பிட்சு ஆவான். உண்மையான முனியின் அடையாளம். அடுத்து அஷ்டகன், எத்தனை முனிகள் உள்ளனர்,
எத்தனை மௌனங்கள் உள்ளன?
என்று கேட்டார். அதற்கு யயாதி பதில் உரைக்கிறார். உண்மையான முனிவன் என்பவன் வனத்தில் வசிக்கும்போது அவனுடைய உலக இன்பங்களை மறந்திருக்க வேண்டும், அல்லது கிராமத்தில் வசிக்கும்போது அவனுடைய துறவு நிலையை மறந்திருக்க வேண்டும். இவனே உண்மையான முனிவன் என்றார். உடனே அஷ்டகன் மீண்டும்
அது எப்படி சாத்தியம்?
என்று வினவினார். அதற்கு யயாதி தெளிவுபடுத்துகிறார். வனவாசி முனிவன் கிராமத்து இன்பங்களை அனுபவிக்காமல் இருந்தால் அவனுக்கு உலக இன்பங்கள் மறந்துவிடுகிறது. துறவி முனிவன் அக்னி இல்லாதவன், வீடற்றவன், கோத்திரம் மற்றும் சடங்குகளில்லாதவன் ஆவான்.
அவன் கோவணத்தால் மறைக்க தேவையான அளவு மட்டுமே ஆடையை விரும்பி பிராணனை நிலைநிறுத்த எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டுமே உணவை விரும்புவான். இப்படி அவன் கிராமத்தில் வசிக்கும்போது உலக இன்பங்களை மறந்துவிடுகிறான். இறுதியாக யயாதி,
யார் ஆசைகளையும் கர்மங்களையும் துறந்து ஐம்புலன்களை வென்று மௌனத்தில் நிலை பெறுகிறாரோ அவர் இந்த உலகத்தில் சித்தியை அடைவார் என்று உறுதிப்படக் கூறுகிறார்.
மேலும் தவத்தால் மெலிந்த இருவகை இன்பத்துன்பங்களில் மௌனம் காக்கும் முனிவர் இந்த உலகத்தையும் வென்று பரலோகத்தையும் வெல்கிறார். ஒரு முனிவர் பசுவைப் போல தன் வாயால் மட்டுமே உணவை தேடும்போது அவருடைய முந்தைய உலகம் சாகா நிலையை, அதாவது அமிர்த தன்மையை அடைகிறது. யயாதியின் வீழ்ச்சிக்குப் பிறகு அவர் கீழிறங்கிக் கொண்டிருந்தபோது அஷ்டகன் அவரிடம் கேள்விகளைத் தொடங்கினார். துறவியும் இல்லறத்தானும். அஷ்டகன்,
மன்னா, சூரியனையும் சந்திரனையும் போல ஓடும் வனவாசி, இல்லறத்தான் ஆகிய இவ்விருவரில் யார் முதலில் தேவர்களின் நிலையை அடைகிறார்?
என்று கேட்டார். யயாதி பதிலளித்தார். வீடில்லாதவனாய் ஆசைகளில் திளைக்கும் இல்லறத்தானிடம் கட்டுப்பாடுடன் இருப்பவனே கிராமத்திலேயே வசிக்கும் துறவியே முதலில் தேவர் நிலையை அடைகிறான். பின்னர் யயாதி தர்மத்தின் நுணுக்கங்களை குறித்து பேசினார். நீண்ட ஆயுளை அடையாமல் யார் தீய செயல்களை செய்து பிறகு வருந்துகிறார்களோ அவர் அதிலிருந்து மீண்டு வேறொரு தவத்தை செய்ய வேண்டும். எது கொடுமையானதோ அதுவே தகாதது. சொத்தில்லாதவனாகவும் சக்தியற்றவனாகவும் இருந்தாலும் அலட்சியமில்லாமல் தர்மத்தை செய்பவனின் செயலே நேர்மை, தியானம் மற்றும் மேன்மையாகும். தானத்தின் நிராகரிப்பு. அஷ்டகன் மீண்டும் யயாதியை பார்த்து,
மன்னா, உன்னை யார் தூதுவராக அனுப்பியது? நீ ஏன் இப்படி ஆகாயத்திலிருந்து கீழே வருகிறாய்?
உனக்கு ஒரு பூமிக்குரிய இருப்பிடம் இருக்கிறதா என்று கேட்டார். யயாதி பதிலளித்தார், நான் புண்ணியம் குறைந்ததால் ஆகாயத்தில் சிதலப்பட்டு இந்த பூமிக்குரிய நரகத்தில் நுழைய வந்தேன். நான் உங்களுக்குச் சொன்ன பிறகு உடனடியாக விழுவேன். லோகபாலர்கள் என்னை விரைவுபடுத்துகிறார்கள். எனினும் வீழ்ச்சி அடைவதற்கு நல்லோரின் அருகாமையை தேர்ந்தெடுத்தேன். கீழே விழுந்தபோதும் இந்திரனிடமிருந்து இந்த வரத்தை பெற்றேன். உடனே அஷ்டகன்,
பார்த்தீவனே, நீ வீழ்ச்சி அடையாதே. இங்கு எனக்கு சொந்தமான உலகங்கள் இருக்குமானால் அது சுவர்க்கத்தில் இருந்தாலும் நான் உன்னை அந்த தர்மத்தின் உண்மையை அறிந்தவனாக கருதி ஒரு கேள்வி கேட்கிறேன்
என்றார். யயாதி, பூமியில் பசுக்கள், குதிரைகள், வனவிலங்குகள், மலைகளுடன் சேர்த்து எவ்வளவு பரப்பளவு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு உலகங்கள் சுவர்க்கத்தில் உனக்கு நிலை பெற்றிருக்கின்றன என்று சொன்ன உடனே அஷ்டகன் உணர்ச்சி வசப்பட்டு,
ராஜேந்திரனே, என் உலகங்கள் எவை சுவர்க்கத்தில் இருக்கின்றனவோ அவற்றை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ வீழ்ச்சியடையாதே
என்று கூறினார். ஆனால் யயாதி,
பிராமணன் அல்லாதவனும் பிரம்மஞானம் அறிந்தவனும் தானத்தை ஏற்க மாட்டான். நான் முன்பு மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை எப்போதும் கொடுத்தேன். மற்றவர்கள் செய்யாத ஒரு புதுமையான ஒன்றை நான் செய்ய விரும்பவில்லை. அங்கே என்ன நல்லது இருக்கிறது என்பதை அறிய விரும்புகிறேன்
என்று கூறி அந்த தானத்தை ஏற்க மறுத்தார்.
பிரதர்தனனின் தானமும் மறுப்பும். அடுத்து மற்றொரு மன்னரான பிரதர்தனன் எழுந்து, விரும்பத்தக்க உருவம் கொண்டவனே, நான் பிரதர்தனன். எனக்கு உலகங்கள் இருக்குமானால் அவற்றை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ வீழ்ச்சியடையாதே, என் உலகங்கள் உன்னுடையதாகட்டும் என்று வேண்டினார். அதற்கு யயாதி, நரேந்திரனே, உனக்கு தேனால் நிறைந்து துக்கமற்ற பல உலகங்கள் உள்ளன. அவை உனக்காக முடிவில்லாமல் காத்திருக்கின்றன. ஆனால் ஒரு சக்கரவர்த்தியாக இருப்பவன் சமமான ஒளி கொண்ட வேறொருவரின் புண்ணிய பலத்தை விரும்ப மாட்டான். தெய்வத்தின் கட்டளையால் ஆபத்தை அடைந்தாலும் அறிவுள்ள அரசன் கொடுமையானதை செய்ய மாட்டான். தர்மபுத்தி அறிந்த என்னைப் போன்றவன் நீ சொல்வது போல ஏழையாக ஆனாலும் இந்த தானத்தை ஏற்க மாட்டான் என்று கூறி யயாதி பிரதர்தனனின் தானத்தையும் நிராகரித்தார். வசுமனனும் சிபியும் அளித்த உலகங்கள். மன்னர் வசுமனன் ரௌசதஸ்வியின் மகன் யயாதியிடம்,
நரேந்திரனே, ஆகாய வழியில் புகழ்பெற்ற எவ்வளவு உலகங்கள் இருக்கின்றனவோ அவ்வளவு உலகங்கள் ஸ்வர்க்கத்தில் உனக்காக முடிவில்லாமல் காத்திருக்கின்றன. நான் அந்த உலகங்களை உனக்கு கொடுக்கிறேன். நீ வீழ்ச்சியடையாதே. உனது தானம் பெறும் குணம் கெட்டிருந்தாலும் ஒரு புல்லைக் கொடுத்தாவது அவற்றை விலைக்கு வாங்கிக் கொள் என்று வேண்டினார். ஆனால் யயாதி, நான் பொய்யான விற்பனையை நினைக்கவில்லை. சிறுவர்களிடமிருந்து வாங்கியதைப் போல நான் தவறு செய்ய அஞ்சுகிறேன். மேலும் மற்றவர்கள் செய்யாத புதுமையானதை நான் செய்ய மாட்டேன் என்று கூறி தானத்தையும் விலைக்கு வாங்கும் செயலையும் நிராகரித்தார். அதற்கு வசுமனன் மீண்டும், அரசனே, நீ விலைக்கு வாங்க விரும்பவில்லை என்றால் என்னால் கொடுக்கப்பட்ட அந்த உலகங்களை நீ ஏற்றுக்கொள். நான் அவற்றை திரும்பப் பெறப்போவதில்லை. அந்த உலகங்கள் அனைத்தும் உன்னுடையதாகட்டும்
என்றார். அடுத்து உசீனரனின் மகனான சிபி எழுந்து,
அரசனே, நீ பேச்சாலோ மனதாலோ கூட உன்னை நாடி வந்தவர்களை ஒருபோதும் இகழவில்லை. அதனால் உனக்கு சுவர்க்கத்தில் மின்னல் வடிவமும் ஒளியும் கொண்ட முடிவில்லாத மாபெரும் உலகங்கள் நிலை பெற்றிருக்கின்றன. நான் அவற்றை கொடுக்கிறேன். நீ வீழ்ச்சியடையாதே.
என்று வலியுறுத்தினார். அதற்கும் யயாதி மறுத்தார். இந்திரனுக்கு சமமான பிரபாவம் கொண்டவனே, உனக்கு முடிவில்லாத உலகங்கள் இருக்கின்றன. அதேபோல இன்று நான் மற்றவரால் கொடுக்கப்பட்ட உலகத்தில் மகிழ மாட்டேன். அதனால் சிபியே, நான் உனது தானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
பிறகு, மன்னா, நீ தனித்தனியாக எங்கள் உலகங்களை ஏற்க மறுத்தால் நாங்கள் அனைவரும் உமக்கு கொடுத்துவிட்டு நரகத்துக்குச் செல்ல வேண்டியிருக்கும் என்று பயந்து கேட்டார். யயாதி உறுதியுடன், சாதுக்களே, நீங்கள் தகுதியுள்ளவனுக்கு உண்மையோடும் கொடுமையற்ற தன்மையோடும் கொடுங்கள். ஆனால் நான் முன்பு செய்யாததை செய்ய துணிய மாட்டேன் என்று கூறி தொடர்ந்து தானங்களை ஏற்க மறுத்தார். யயாதி மீண்டும் ஸ்வர்க்கமடைதல். திடீரென பொன்மயமான ஐந்து ரதங்கள் நெருப்புச் சுவாலைகளைப் போல பிரகாசித்துக் கொண்டு உயரமாக நின்றதைக் கண்ட அஷ்டகன், அவை யாருக்கு சொந்தமானவை என்று கேட்டார். அதற்கு யயாதி, இந்த ஐந்து ரதங்களும் உங்களை அழைத்து செல்லப் போகின்றன என்று பதிலளித்தார். மேலும் அஷ்டகன், அரசனே, நீ ரதத்தில் ஏறிக்கொள். நாங்கள் எங்கள் காலம் வரும்போது உன்னை பின்தொடருவோம் என்று சொன்னார். அதற்கு யயாதி, ஸ்வர்க்கத்தை வென்ற நாம் அனைவரும் இப்போதே சேர்ந்து செல்ல வேண்டும். தேவர்களின் இருப்பிடத்திற்கு செல்லும் இந்த தூய்மையான வழி நமக்கு காணப்படுகிறது என்று கூறினார். விஸ்வாமித்திரர் தொடர்கிறார். அந்த அரசர்களில் சிறந்தவர்கள் அனைவரும் ரதங்களில் ஏறி சென்றனர். அவர்கள் தர்மத்தின் துணை கொண்டு ஒளியால் ஆகாயத்தையும் பூமியையும் மறைத்தபடி ஸ்வர்க்கத்தை அடைந்தனர். ஸ்வர்க்கத்தை அடைந்த பின் அஷ்டகன், இந்திரன் என் நண்பன் என்று நான் நினைத்தேன். ஆனால் உசீனரனின் மகன் சிபி மட்டும் ஏன் மற்ற அனைவரையும் விட அதிக வேகத்துடன் ரதத்தை ஓட்டிச் செல்கிறான் என்று கேட்டான். அதற்கு யயாதி விளக்கினார். இந்த உசீனரனின் மகன் சிபி தான் செல்வம் பெறும்போதெல்லாம் அதை தேவர்களுக்கு செல்ல தானமாக கொடுத்தான். தானம், தவம், உண்மை, தர்மம், நாணம், செல்வம், பொறுமை, சாந்தம், சகிப்புத்தன்மையாகிய கொழுமையற்ற குணங்கள் அவனது புத்தியில் நிலை பெற்றிருந்தன. அவன் இத்தகைய ஒழுக்கம் கொண்டவனாக இருந்ததால் சிபி ரதத்தால் முந்தி சென்றான். யயாதியின் பிறப்பும் பெருமையும். இறுதியாக அஷ்டகன் ஆவலுடன், நிருபரியே, நீ யாருடைய மகன்? எங்கிருந்து வந்தாய்? நீ செய்ததை உன்னைத் தவிர வேறு எவரும் செய்திருக்க மாட்டார் என்று தனது மாமன் என்று தெரியாத யயாதியிடம் கேட்டான். யயாதி ரகசியத்தை வெளிப்படுத்தினார். நான் நகுஷனின் மகன் யயாதி. நான் இங்கே சக்கரவர்த்தியாக இருந்தேன். பூருவின் தந்தை. நான் உங்களுக்கு இந்த ரகசியமான விஷயத்தை சொல்கிறேன். நான் உங்களுக்கு தாய்மாமனாவேன். நான் இந்த பூமி முழுவதையும் வென்று அதை மூட்டையாக கட்டி பிராமணர்களுக்கு தானமாக அளித்தேன். நூறு கோடி பசுக்களுடன் தங்கம் மற்றும் சிறந்த செல்வங்களால் இந்த முழு பூமியையும் பிராமணர்களுக்கு தானமாக அளித்தேன். சத்தியத்தால் எனக்கு ஸ்வர்க்கமும் பூமியும் அக்னியும் பிரகாசிக்கின்றன. எனது வார்த்தைகள் ஒருபோதும் வீணாக பேசப்பட்டதில்லை. சாதுக்கள் சத்தியத்தையே பூஜிக்கிறார்கள். யயாதி முடிவில், ஸ்வர்க்கத்தை வென்ற நாம் அனைவரையும் பற்றி எந்த ஒருவன் பொறாமையின்றி இரு பிறப்பாளர்களுக்கு சரியாக சொல்கிறானோ அவன் எங்கள் உலகத்தை அடைவான். விஸ்வாமித்திரர் கதையை முடிக்கிறார். இப்படி அந்த மகாத்மாவான அரசன் யயாதி தனது பேரன்களால் மிகவும் ஆதரிக்கப்பட்டு மகிமை நிறைந்த உதாரமான செயல்களை செய்த பின் தன் கர்மங்களால் பூமியை வியாபித்து மீண்டும் ஸ்வர்க்கம் சென்றான். மன்னர் ஜனமேஜயன் கேட்ட பூருவின் வம்சத்தின் வரலாற்றை விஸ்வாமித்திரர் விவரிக்கத் தொடங்குகிறார். பூருவின் வம்சமும் பரத சக்கரவர்த்தியும். மன்னர் பூருவின் மனைவி பௌஷ்டியிடம் பிரவீரன், ஈஸ்வரன், ரௌத்ராஸ்வன் என மூன்று மகாரதர்கள் பிறந்தனர். இவர்களில் பிரவீரனே வம்சத்தை முன்னெடுத்துச் சென்றான். பிரவீரனின் வழி வந்தவன் மனஸ்யு. அவன் பலவானாகவும் தாமரை கண்ணனாகவும் இருந்தான். இவன் நான்கு திசைகளையுடைய பூமியை காத்தவன்.
மனஸ்யூவுக்கு நல்ல குணமும் திரண்ட உடலும் வாக்குவன்மையும் கொண்ட மூன்று மகாரதர்கள் பிறந்தனர். ரௌத்ராஸ்வனுக்கு அப்சரசிடமிருந்து பத்து புதல்வர்கள் பிறந்தனர். அவர்கள் அனைவரும் அஸ்திர வித்தையிலும் தர்மத்திலும் வல்லவர்கள். ரிசேபு, கக்ஷேபு, கிருகணேபு, பூர்வனேபு, ஸ்தலேபு, தேஜேபு, சத்யேபு, தர்மபு, சன்னதேபு ஆகியோரும் தேவர்களுக்குச் சமமான பராக்கிரமம் கொண்ட பத்தாம் அவனும் ராஜசூயம், அஸ்வமேதம் போன்ற மாபெரும் யாகங்களைச் செய்தவர்கள். ரிசேபுவின் மகனாக அறிவாளியான மதினாரன் தோன்றினான். மதினாருக்கு தம்சு, அதிசதன், துருஹியு உள்ளிட்ட அளவற்ற பராக்கிரமம் கொண்ட நான்கு புதல்வர்கள் இருந்தனர். இவர்களில் தம்சுவே பௌரவ வம்சத்தை தாங்கி பெரும் புகழை அடைந்து பூமியை வென்றான். வீரியவான் தம்சுவின் மகன் இலினன். இவனும் பூமியை வென்றான். இலினன் துஷ்யந்தன், பீமன், பிரபூர்வன், வசு ஆகிய ஐந்து புதல்வர்களை பெற்றான். இவர்களில் துஷ்யந்தன் மூத்த அரசனாக இருந்தான். துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் பிறந்த அறிவாளியான அரசன் பரதன். இவனாலேயே பரத வம்சத்தின் பெரும் புகழ் நிலை பெற்றது. பரதன் தன் மூன்று மனைவிகளிடம் பிறந்த ஒன்பது புதல்வர்களையும் எனக்கு பொருத்தமானவர்கள் அல்லர் என்று சொல்லி ஏற்கவில்லை. பின்னர் அவன் பெரிய யாகங்கள் செய்து பரத்வாஜரிடமிருந்து பூமன்யு என்ற மகனை பெற்றான். பரதன் மகிழ்ந்து பூமன்யுவை இளவரசராக அபிஷேகம் செய்தான். பூமன்யுவின் வழிவந்த சுஹோத்ரன் மாபெரும் அரசனாக விளங்கினான். அவன் ராஜசூயம், அஸ்வமேதம் போன்ற பல யாகங்களைச் செய்து கடல் ஆடை போர்த்திய பூமி முழுவதையும் ஆண்டான். சுஹோத்ரனின் ஆட்சியில் பூமி லட்சக்கணக்கான யாகத்தூண்களால் நிறைந்து தேவர்களுக்குச் சமமாக விளங்கியது. சுஹோத்ரனின் வம்சத்தில் அஜ்மீடன் தோன்றினான். அவன் மூலமே வம்சம் நிலை பெற்றது. இவனது வழிவந்தவர்களே பாஞ்சாலர்களும் குசிகர்களும் ஆவர். சம்வரணன் வனவாசம் செல்லுதல். அஜ்மீடனின் வழித்தோன்றலான சம்வரணன் அரசனாக இருந்தபோது நாட்டில் பெரும் அழிவு ஏற்பட்டது. பசி, மரணம், நோய்கள் மற்றும் மழையின்மை ஆகியவற்றால் நாடு சிதைந்தது. சம்வரணனை எதிர்த்த பாஞ்சாலர்கள் பத்து அக்ஷோகினி படைகளைக் கொண்டு அவனை தோற்கடித்தனர். தோல்வியடைந்த அரசன் சம்வரணன் தன் மனைவி, மந்திரிகள், புதல்வர்கள், நண்பர்கள் சகிதமாக அந்த பெரும் பயத்தினால் ஓடிப்போனான். அவர்கள் சிந்து நதியின் பெரிய பள்ளத்தாக்கில் உள்ள அடர்ந்த இடத்தில் ஆயிரம் வருடங்கள் வசித்தனர். அங்கே பகவானான வசிஷ்டர் என்ற ரிஷி அவர்களை அணுகினார். சம்வரணன் அவரை வணங்கி, நீங்கள் எங்களுக்கு புரோகிதராக இருக்க வேண்டும், நாங்கள் நாட்டை பெற முயற்சி செய்கிறோம் என்று வேண்டினான். வசிஷ்டரும் அதனை ஏற்றுக்கொண்டார். வசிஷ்டர் சம்வரணனை எல்லா சத்திரியர்களின் சாம்ராஜ்யத்திலும் அபிஷேகம் செய்தார். எதிரிகளுக்கு அஞ்சத்தக்கவனாக ஆன சம்வரணன் முன்பு பாரதர்களால் ஆளப்பட்ட சிறந்த நகரத்தை மீண்டும் அடைந்து எல்லா அரசர்களையும் தனக்கு காணிக்கை செலுத்துபவர்களாக ஆக்கினான். குருவம்சத்தின் தொடக்கம். சம்வரணன் சூரியனின் மகளான தபதியிடம் குரு பிறந்தார். அவன் தர்மத்தை அறிந்தவன் என்று அறிந்து எல்லா மக்களும் அவனையே அரசனாக்கினர். மகா தவசியான அவன் குருஜாங்கலம் என்று புகழ்பெற்ற பகுதியை உருவாக்கி குருக்ஷேத்திரத்தை தவத்தால் புண்ணியமாக்கினார்.
குருவின் வம்சத்தில் அஸ்வவந்தம், அபிஷ்வந்தன், சித்ரரதன், ஜனமேஜயன் ஆகியோர் பிறந்தனர். ஜனமேஜயனுக்கு திருதராஷ்டிரன், பாண்டு, பாஹ்லீகன், நிஷதன், ஜாம்பூனதன் உள்ளிட்ட எட்டு புதல்வர்கள் இருந்தனர். இவர்கள் அனைவரும் தர்மத்திலும் அர்த்தத்திலும் திறமைசாலிகள். இந்த வம்சத்தில் தோன்றிய பிரதீபனுக்கு தேவாபி, சாந்தனு, பாஹ்லீகன் என மூன்று புதல்வர்கள் இருந்தனர். தேவாபி துறவரம் பூண்டான். சாந்தனு அரசனானான். இவனைப் பற்றி ஒரு ஸ்லோகம். அவன் எவர் ஒருவரை தன் இரு கரங்களால் தொடுகிறாரோ முதியவரும் சுகத்தை அனுபவிப்பார், மீண்டும் இளைஞராவார். அதனால் அவரை சாந்தனு, சுகத்தை அளிப்பவர் என்று அறிகிறார்கள். அதுவே அவரது பேரின் காரணம்.
விஸ்வாமித்திரர் முடிக்கிறார். நிருபதியே, இப்படி பரதனின் வம்சத்தில் பலம் வாய்ந்த தேவ ரிஷிகளுக்குச் சமமான பல அரசர்கள் தோன்றினர். மனுவின் வம்சத்தில் தோன்றிய இந்த மகாரதர்களே இளா வம்சத்தை வளர்ப்பவர்களாக பிறந்தனர். மன்னர் ஜனமேஜயன் தன் முன்னோர்களின் கதையை கேட்டபோதும் திருப்தியடையாமல், பிராமணரே, மனுவிலிருந்து வந்த இந்த தெய்வீகமான கதையை அமிர்தம் அருந்துவது போல நான் மேலும் விரிவாக கேட்க விரும்புகிறேன் என்று விஸ்வாமித்திரரிடம் வேண்டினார். அதற்கு விஸ்வாமித்திரர் தான் வியாசரிடமிருந்து கேட்ட வம்ச வரலாற்றை தெளிவாக விவரிக்கத் தொடங்கினார். யயாதியின் வம்சாவளியும் பூருவின் கிளையும். விஸ்வாமித்திரர் முதலில் பிரம்மனின் படைப்பிலிருந்து தொடங்கினார். தக்ஷனிடமிருந்து அதிதி, அதிதியிடமிருந்து விவஸ்வானான சூரியன், சூரியனிடமிருந்து மனு, மனுவிடமிருந்து இழா, இழாவிடமிருந்து புரூரவஸ், புரூரவசிடமிருந்து ஆயுஸ், ஆயுஸிடமிருந்து நகுஷன், நகுஷனிடமிருந்து யயாதி பிறந்தார். அரசன் யயாதிக்கு சுக்ராச்சாரியாரின் மகள் தேவயானி மற்றும் விருஷபர்வனின் மகள் சர்மிஷ்டை என இரண்டு மனைவிகள் இருந்தனர். தேவயானிக்கு எது துருவசு பிறந்தனர். சர்மிஷ்டைக்கு துருஹ்யு அனுபூரு பிறந்தனர். யதுவின் வழிவந்தவர்கள் யாதவர்கள், பூருவின் வழிவந்தவர்கள் பௌரவர்கள் ஆவர். பூருவின் மனைவி கௌசல்யா, இவர்களுக்கு பிறந்தவன் ஜனமேஜயன் ஆவான். இவன் மூன்று அஸ்வமேத யாகங்களை செய்துவிட்டு வனம் சென்றான். இவனது வழித்தோன்றலில் வந்த அயுதநாயி என்பவன் பதினாயிரம் புருஷமேத யாகங்களை செய்து அயுதநாயி என்று புகழ் பெற்றான். அவன் வம்சத்தில் வந்த மதினாரன் சரஸ்வதி நதிக்கரையில் பன்னிரண்டு வருட சத்திர யாகம் செய்தான். யாகம் முடிந்தவுடன் சரஸ்வதி நதியே அவனை அணுகி அவனை மணக்க விரும்பினாள். அவர்களுக்கு பிறந்தவனே தம்சு. தம்சுவின் மகன் இலினன். இலினன் துஷ்யந்தன் முதலான ஐந்து புதல்வர்களைப் பெற்றான்.
பரதன், குரு மற்றும் சாந்தனுவின் பிறப்பு.
துஷ்யந்தன் விஸ்வாமித்திரரின் மகள் சகுந்தலையை மணந்தான். அவர்களுக்கு பிறந்தவனே பரதன் ஆவான். குழந்தை பிறந்தபோது சகுந்தலை துஷ்யந்தனிடம் யாருக்கு பிறந்தானோ அவனே மகனுக்குத் தந்தை, பரதனை தாங்கிக் கொள்வீர், நீரே அவனது கர்ப்பத்தை அளித்தவர் என்று சகுந்தலை சத்தியம் சொல்கிறாள். இதன் காரணமாகவே அவன் பரதன் என்று அழைக்கப்பட்டு பரத வம்சத்தின் பெரும் புகழை நிலைநாட்டினான்.
பரதன் தன் மனைவி சுனந்தையிடம் பூமன்யுவை பெற்றான். பூமன்யுவின் மகன் சுகோத்ரன். சுகோத்ரனின் மகன் ஹஸ்தி. இவனே ஹஸ்தினாபுரத்தை கட்டியவன். அதனால் அது ஹஸ்தினாபுரம் என்றானது. ஹஸ்தியின் வழித்தோன்றலில் வந்த அஜமீடனுக்கு ஐந்து மனைவிகளிடம் நூற்றி இருபத்தி நான்கு புதல்வர்கள் இருந்தனர். அவர்களுள் சம்வரணன் வம்சத்தை தொடர்ந்தான்.
குருவின் தோற்றம். சம்வரணன் சூரியனின் மகள் தபதியை மணந்தான். அவர்களுக்கு பிறந்தவனே குரு. அவன் தர்மத்தை அறிந்தவன் என்று அறிந்து மக்களால் அரசனாக்கப்பட்டான். மகா தவசியான அவன் குருக்ஷேத்திரத்தை தவத்தால் புண்ணியமாக்கினான். குருவின் வம்சத்தில் வந்த பிரதீபனுக்கு தேவாபி, சாந்தனு, பாஹ்லீகன் என மூன்று புதல்வர்கள் இருந்தனர். தேவாபி துறவரம் பூண்டான். சாந்தனு அரசனானான். இவனைப் பற்றி ஒரு ஸ்லோகம். அவன் எவரொருவரை தன் இரு கரங்களால் தொடுகிறானோ முதியவரும் சுகத்தை அனுபவிப்பார், மீண்டும் இளைஞராவார். அதனால் அவரை சாந்தனு சுகத்தை அளிப்பவர் என்று அறிகிறார்கள். அதுவே அவனது பெயரின் காரணம்.
பீஷ்மர், வியாசர் மற்றும் பாண்டவர்கள். சாந்தனு பாகிரதி எனும் கங்காதேவியை மணந்தார். அவர்களுக்கு பிறந்தவனே தேவவிரதன் ஆவார். இவரே பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டார். பீஷ்மர் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக சத்தியவதியை தன் மாதாவாக ஏற்றார். சத்தியவதிக்கு கன்னி பருவத்தில் பராசரரிடம் பிறந்த மகனே வியாசராவார். சத்தியவதிக்கு சாந்தனுவிடமிருந்து சித்ராங்கதன், விசித்திரவீரியன் என இரண்டு புதல்வர்கள் பிறந்தனர். சித்ராங்கதன் இளமையிலேயே கொல்லப்பட்டான். விசித்திரவீரியன் அரசனானான். விசித்திரவீரியன் புதல்வர்கள் இல்லாது திறந்தபோது துஷ்யந்தனின் வம்சம் அருந்து போய்விடுமே என்று சத்தியவதி வருந்தினாள். அவள் வியாசரை சிந்தித்து தன் மைத்துனனுக்கு புதல்வர்களை பிறக்கச் செய்யுமாறு வேண்டினாள். வியாசர் வரமளித்து திருதிராஷ்டிரன், பாண்டு, விதுரன் என மூன்று புதல்வர்களை பிறக்கச் செய்தார்.
திருதராஷ்டிரனுக்கு வியாசரின் வரத்தால் காந்தாரியிடம் நூறு புதல்வர்கள் பிறந்தனர். இவர்களில் துரியோதனன், துச்சாதனன், விகர்ணன், சித்திரசேனன் ஆகியோர் முக்கியமானவர்கள். பாண்டுவுக்கு குந்தி, மாத்ரி என இரு மனைவிகள் இருந்தனர். ஒருமுறை பாண்டு புணர்ந்து கொண்டிருந்த ஒரு ரிஷி மீது அம்பெய்ததால் நீ ஆசை இன்பம் அடையாமலேயே விரைவில் மரணமடைவாய் என்று சாபம் பெற்றார். சாபத்தால் அஞ்சிய பாண்டு குந்தியிடம் எனக்காக புதல்வர்களை பிறக்கச் செய் என்று வேண்டினார். குந்தி வரத்தின் மூலம் தர்மனிடம் யுதிஷ்டிரன், வாயுவிடம் பீமசேனன், இந்திரனிடம் அர்ஜுனன் ஆகியோரை பெற்றாள். மேலும் பாண்டுவின் வேண்டுகோளுக்கு இணங்க அஸ்வினி குமாரர்களிடமிருந்து மாத்ரிக்கு நகுலன், சகாதேவன் ஆகியோர் பிறந்தனர். பாண்டு அலங்கரிக்கப்பட்ட மாத்ரியை கண்டதும் விருப்பம் கொண்டு மாத்ரி மேல் கை வைத்த உடனேயே சாபத்தால் மரணமடைந்தார். மாத்ரி உடனே உடன்கட்டை ஏறினாள். அப்போது மாத்ரி குந்தியிடம் நகுல சகாதேவனை கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள்.
பாண்டவர்களின் வம்சமும் முடிவும். ஐந்து பாண்டவர்களும் ஹஸ்தினாபுரத்திற்கு கொண்டு வரப்பட்டு அரக்கு மாளிகையிலிருந்து விதுரரின் உதவியால் தப்பி காட்டிற்குச் சென்றனர். அங்கே ஹிடிம்பன், பகன் போன்ற அரக்கர்களைக் கொன்று பாஞ்சால நாட்டிற்குச் சென்று திரௌபதியை மனைவியாக பெற்று தங்கள் நாட்டிற்கு திரும்பினர். திரௌபதிக்கு ஐந்து பாண்டவர்களுக்கும் பிரதிவிந்தியன், சுதசோமன், சுருதகீர்த்தி, சதானீகன், சுருதகர்மன் என ஐந்து புதல்வர்கள் பிறந்தனர். மேலும் மற்ற மனைவிகளான தேவிகா, பலதரை, சுபத்ரை, கரேணுமதி, விஜயா ஆகியவிடமும் புதல்வர்கள் பிறந்தனர். பீமனுக்கு அரக்கி ஹிடிம்பியிடம் கடோத்கஜன் பிறந்தான். அர்ஜுனனுக்கும் சுபத்ரைக்கும் பிறந்த மகன் அபிமன்யு. அபிமன்யு விராட்டனின் மகள் உத்தரையை மணந்தான். அவர்களுக்கு பிறந்த உயிரற்ற குழந்தையை வாசுதேவனின் கட்டளையால் தன் மடியில் ஏற்றாள். வம்சம் அழிந்த நிலையில் பிறந்ததால் இவன் பரீட்சித் என்று அழைக்கப்படுவான் என்று சொல்லி வாசுதேவர் அவனுக்கு உயிரளித்தார். பரீட்சித்தின் வம்சமே தொடர்ந்தது. அவனது பேரன் ஜனமேஜயனுக்கு பிறந்தவன் சதானீகன். அவனது மகன் அஸ்வமேததத்தன் ஆவான். விஸ்வாமித்ரர் இறுதியாக இப்படியாக பூருவின் வம்சமும் பாண்டவர்களின் வம்சமும் சொல்லப்பட்டன. இந்த பூருவின் வம்சத்தை கேட்பவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுவான் என்று கூறி கதையை முடித்தார். அன்பு நண்பர்களே, ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த இந்த மகாபாரத கதையை கேட்கும்போது மனதில் ஈரம் கசிகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.